தரணியெங்கும் நிறைந்து வாழும் கும்பராசி தமிழ் நண்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கம். நலமாக உள்ளீர்களா நண்பர்களே? இங்கு நமது கும்பம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கும்பராசி தமிழ் நண்பர்களின் தினசரி கோச்சார பலன், தொழில் நிலை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு நிலை, காதல் மற்றும் திருமண நிலை, மூத்த குடிமக்கள் நிலை போன்றவற்றை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். வாருங்கள், இன்றைய ராசி பலனுக்கு செல்வோம். இன்றைய தினம் 10.07.2021 சனிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் 26ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:59. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று காலை 7:18 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:14 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். சந்திராஷ்டமம் கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். கிரக நிலை: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் சந்திரன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். இன்றைய தினம் நமது கும்பராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் குரு அதிசார கதியில் ராசிக்குள் வந்துள்ளார். இன்றைய தினம் உங்களுக்கு கடன் சுமைகள் மிகவும் குறையும். இதனால் மன நிம்மதி ஏற்படும். உங்களுக்கு இதுவரை தொந்தரவுகள் கொடுத்து கொண்டிருந்த, தீமைகளை அளித்து கொண்டிருந்த உங்களது எதிரிகள் இன்று தானாகவே விலகிவிடுவர். உங்களுக்கு இதனால் மன நிம்மதி அதிகரிக்கும். தினசரி காலையில் நமது கும்பராசி தினசரி ராசி பலனை நீங்கள் அறிந்து கொள்ள இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளவும். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் உங்களது கனிவான பேச்சினால் நீங்கள் மற்றவர்களை வசியப்படுத்தி உங்களுக்கு தேவையான காரியங்களை சாதித்துக் கொள்ளும் நாளாக அமைகிறது. உங்களை நீண்ட நாளைய எண்ணங்கள், நேர்மையான ஆசைகள் இன்று நிறைவேறக்கூடிய யோகமான நாளாக அமைந்துள்ளது. வாழ்த்துக்கள். உங்களது உடல் ஆரோக்கியம் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் இன்று சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களது வாகனத்தை மாற்றலாமா என்ற சிந்தனைகள் இன்று அதிகமாக மேலோங்கி காணப்படும். இன்றைய தினம் தொழிலில் நல்ல வளர்ச்சி பெறும். இதனால் உங்களது பொருளாதாரம் மேம்படும். இன்று உங்களுக்கு ஓய்வு நேரங்கள் சற்று அதிகமாகவே கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் வேலை வாய்ப்பில் மற்றும் சில பணிகளில் இன்று மாற்றங்களை ஏற்படும். அந்த மாற்றங்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும்.
உங்களுக்கு ஆரோக்கியம் இன்று சிறப்பாக காணப்படும். உடல் உபாதைகள் மாயமாய் மறைந்துவிடும். இன்று உங்கள் மனதை வென்ற காதலரை சந்தித்து நீங்கள் இன்னொரு முறை காதல் கொள்வீர்கள். காதலருடன் இன்று சுற்றுலா சென்று மதிப்புமிக்க பழைய நினைவுகளை அசைப்படலாம். மாணவர்கள் கல்விக்காக தங்களது முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்துள்ளது. திருமண முயற்சியில் ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். திருமண வாய்ப்புகள், எதிர்பார்த்த வரன்கள் கைகூடி வரும் நல்ல கிரக சூழ்நிலை உள்ளது. பெண்கள் தங்கள் உடல்நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். தங்கள் உடல்நலனை பற்றிய அலட்சியம் கூடாது. வியாபாரிகளுக்கு இன்று புதிய தொழில் தொடங்க சிந்தனைகள் பெருகும். நமது கும்பராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். நமது கும்பம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீண்ட நாளைய பகைமை தீரக்கூடிய நாளாக அமையும். நீண்ட நாளைய பகைவர் இன்று காணாமல் போய்விடுவர். சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று பண வரவுகள் அதிகரிக்கும், தொழில் மேம்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 9. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினப்பலன் ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவியுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய தினசரி ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.